ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். காலையில் ஒரு நிமிஷம் வீடியோக்காக என் தங்கைகள் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. போடலைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து கேட்பீங்க, கமெண்ட்லேயும் வந்து கேட்குறீங்க நிறைய பேர் வந்து. அதனால இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். பாருங்க, இன்னைக்கு காலையில் டின்னர் வந்து இருங்க, பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வறுத்து வச்சுருக்கிறேன், பழைய சாதம், தயிர். காலையில் இளநீ குடித்தோம் ரெண்டு பேர். வாழைப்பூ செய்யணும். இங்கே பாருங்க, லெமனில் எப்படி கிடக்குது பாருங்க. கிச்சன் ரூம் க்ளீனாக இல்லைன்னு திட்டிடாதீங்க. என்ன பண்ணுறதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். பாருங்க, இங்கேயும் எலுமிச்சை மரம் கிடக்குது. மரம் ஃபுல்லாக காய் கீழே கிடக்குது. என்ன பண்ணுறேனே தெரியல. பாருங்க, தண்ணி மோந்து வச்சா இது பண்ணிகிட்ருக்குது. இங்கே ரெண்டு இளநீ வாங்கி போட்டு வச்சுக்கிறேன் பாருங்க. இதை தாங்க சாப்பிட்ணும். காலையில் இளநிக்கார் வந்தார், 5 இளநீ வாங்கினேன். அவள் காயத்ரிக்கு 3 இளநீ, 2 இளநீ கொடுத்தேன். சரியான ஹீட்டு. இளநீ சாப்பிட்டு பல மாதம் ஆச்சு. இங்கே வீட்டுக்கிட்டே வந்தங்காட்டின்னு வாங்கினேன். இப்போ பழைய சோறு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு மத்தியானத்துக்கு தான் நீ ஏதாவது காய் ஏதாவது செய்யணும். இன்னைக்கு காலையில் தான் பொழப்பு போயிட்டுருக்குது. வீடியோ வரலையேன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆதி தங்கம் உள்ளே பால் குடிச்சிட்டு இருக்கிறான். காயத்ரி இன்னும் மொன மொனன்ட்டே தான் பேசிகிட்டு இருக்கிறா. சரியானதான் வீடியோ நான் எடுக்கணும். இல்லைன்னா நமக்கு சண்டை போடுறது வீடியோ போட்டாலும் நிறைய பேர் சங்கடப்படுறீங்க. அதனால் பார்க்கலான்ட்டு நான் மட்டும் தனியாக போடுறேன், சரிங்களா? ஆதி தங்கம் எந்திரிச்சிட்டானா அப்புறம் ஆதி தங்கத்தோட வீடியோ வரும். இலாகாய் இது ஆதி சேனல், ரைடு சேனலாக இருந்தது ஆதின்னு மாற்றிருக்கேன். நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இலாகாய் ஆதின்னு மாற்றிக்கிறேன். அந்த சேனலை வந்து இப்போ லைவ் வரலான்ட்டு இருக்கிறேன். ஒரு 12 மணிக்கு மேலே லைவ் வருவேன். எல்லோரும் வாங்க மறக்காமல். மணி இப்போ எத்தனை மணி? இருங்க, மணி எவ்வளோன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். மணி 11:30 ஆச்சு. 12 மணிக்கு மேலே லைவ் வரேன். வாங்க பேசலாம், ஓகேங்களா? நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.